Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவும் டேஸ்ட்டாக சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவும் சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்கு ஒரு நாலஞ்சு உருளைக்கிழங்கு பெரிய பெரிய உருளைக்கிழங்காக எடுத்துகிட்டு தோல்லாம் நல்லா சீவிட்டு இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வானலில் தாளிக்கிறதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கெல்லாம் தண்ணி விட்டு நல்லா அலாசிட்டு அது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு இந்த மாதிரி பீசஸ் தான் கட் பண்ண இல்லைங்க, உங்களுக்கு என்ன மாதிரி பீஸ் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துட்டோம். இப்போ இந்த காய் வந்து காய்க்கு தேவையான அளவுக்கு தூளுப்பு எடுத்துக்கலாங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு எடுத்திருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நம்ம இந்த காய் வேக வைக்கிறதுக்கு தண்ணியெல்லாம் சேர்த்த போகிறது இல்லைங்க, இப்படியே தான் வேக போகுது. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி விட்டுடலாங்க. தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா காயில் ஒரு முக்கால்வாசி அளவுக்கு நல்லா வெந்திருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா இதையும் நம்ம கலந்து விட்டுடலாங்க. மசாலா எல்லாம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தட்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடலாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா காயெல்லாம் நல்லா வெந்து சூப்பராக நமக்கு தயாராகிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு வெந்துருச்சான்னு நம்ம பார்க்குறதுக்கு ஒரு ஸ்பூனில் கட் பண்ணி பார்த்தோம்னா அழகாக கட் ஆகும். கட் பண்ண இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை நம்ம தயார் பண்ணிட்டோம். Thanks for வாட்சிங்.